அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரக்காத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பான சகோதர சகோதரிகளே, எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, இன்று நாம் காண இருக்கும் தலைப்பு முதலாளிகளின் கவனத்திற்கு. ஒவ்வொரு ஆண்டும் மே 1ஆம் தேதி உழைப்பாளர்கள் தினமாக நாடு முழுவதும் கொண்டாடப்படுகிறது. அரசு விடுமுறையும் மக்களுக்கு வழங்கப்படுகிறது. சில முதலாளிகள் தங்களது தொழிலாளிகளுக்கு ஆடை வழங்கி அந்நாளை சிறப்புப்படுத்துகிறார்கள். இத்தினத்தை தொழிலாளர்களோடு கொண்டாடி இத்தினத்தில் மட்டும் தொழிலாளர்களை சந்தோஷப்படுத்தும் முதலாளிகள் வருடம் முழுவதும் அவர்களை சந்தோஷப்படுத்த வேண்டும். அவர்களது கண்ணியத்தை சீர்குலைக்காமல் அவர்கள் அன்றாடம் படும் கஷ்டங்களை, அவர்களது குடும்ப சூழ்நிலைகளை கவனத்தில் கொண்டு அவர்களுக்கு வேலைகளில் சலுகைகளும் தங்களால் முடிந்த அளவு பொருளாதார உதவியும் செய்யலாம். முதலாளிகளுக்கும் தொழிலாளிகளுக்கும் மத்தியில் உள்ள உறவு எவ்வகையில் அமைய வேண்டும் என்று இஸ்லாம் நமக்கு கற்றுக் கொடுக்கின்றது. மஅரூர் பின் சுவைத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறியதாவது: நாங்கள் மதீனாவுக்கு அருகிலுள்ள ரபதா எனும் இடத்தில் அபூதர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை கடந்து சென்றோம். அப்போது அவர்கள் மீது ஒரு புதிய மேலங்கியும் அவர்களுடைய அடிமையின் மீது அதே போன்ற ஒரு புதிய மேலங்கியும் இருந்தன. நாங்கள், அபூதர் அவர்களே, இரண்டையும் சேர்த்து நீங்களே அணிந்து கொண்டால் உங்களுக்கு ஒரு ஜோடி புதிய ஆடையாக இருக்குமே என்று கேட்டோம். அதற்கு அபூதர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பின்வருமாறு விடையளித்தார்கள். எனக்கும் என் சகோதரன்களில் ஒருவருக்கும் இடையே வாய் தகராறு ஏற்பட்டது. அம்மனிதரின் தாய் அரபு பெண் அல்லர். எனவே நான் அவருடைய தாயை குறிப்பிட்டு தரக்குறைவாக பேசிவிட்டேன். உடனே அம்மனிதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் சென்று என்னை பற்றி முறையிட்டார். நான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சந்தித்த போது, அபூதரே, நீர் அறியாமை காலத்து கலாச்சாரம் உள்ள மனிதராகவே இன்னும் இருக்கிறீர் என்று சொன்னார்கள். நான், அல்லாஹ்வின் தூதரே, ஒருவர் மற்ற மனிதர்களை ஏசும் போது பதிலுக்கு அவர்கள் அவர்களுடைய தந்தையும் தாயும் ஏசத்தான் செய்கிறார்கள் என்று கேட்டேன். அதற்கு நபி அவர்கள், அபூதர், நீ அறியாமை காலத்து கலாச்சாரம் உள்ள மனிதராகவே இன்னும் இருக்கிறீர் என்று கூறிவிட்டு, பணியாளர்களான அவர்கள் உங்கள் சகோதரர்கள் ஆவார்கள். அவர்களை அல்லாஹ் உங்கள் ஆதிக்கத்தின் கீழ் வைத்துள்ளான். ஆகவே நீங்கள் உண்பதிலிருந்து அவர்களுக்கு உணவளியுங்கள், நீங்கள் அணிவதிலிருந்து அவர்களுக்கு அணிய கொடுங்கள். அவர்களது சக்திக்கு மீறிய பணியை அவர்களுக்கு கொடுத்து அவர்களை சிரமப்படுத்தாதீர்கள். அவ்வாறு சக்திக்கு மீறிய பணியை அவர்களுக்கு கொடுத்தால் அவர்களுக்கு நீங்களும் ஒத்துழைப்பு தாருங்கள் என்று கூறினார்கள். நூல் முஸ்லிம் 3417. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு.